எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டால், வரக்கூடிய அக்டோபர் இருபதாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை நாள் தீபாவளி பண்டிகை திருநாள். இந்த நாளில் நீங்கள் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் செய்தீர்களே என்று சொன்னால் குறைவில்லாத தனமும் ஐஸ்வர்யமும் பணவரவும் உங்களுக்கு கிடைக்கும். அது என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவதுங்க, இந்து சாஸ்திரங்களில் நிறைய பண்டிகைகள் இருக்குது. அதில் ஒரு மிக முக்கியமான பண்டிகை தான் இந்த தீபாவளி திருநாள் பண்டிகை. இந்த நாள் வந்து எதற்காக இவ்வளோ விசேஷமானது அப்படின்னு கேட்டால், இது ஒரு மகாலட்சுமியை வழிபாடு செய்யறதுக்கு உரித்தான நாள் தீபாவளி பண்டிகை. பல பேருக்கு தெரியாது, பட் வட இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ் இது. தீபாவளி நாள் அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜையை வீட்டில் செய்வாங்க. ஏன்னா தீபாவளி நாள் அன்றுதான் மகாலட்சுமி திருப்பாற்கடலில் இருந்து தோன்றியதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால் அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்வாங்க. மகாலட்சுமிக்கு பிடித்த நைவேத்தியங்களை படைச்சி, இறைவன் ஜோதி வடிவானவன், அந்த பஞ்சபூதங்களிலே இறைவன் இருக்கக்கூடிய பூதம் நெருப்பு என்று சொல்லக்கூடியது. ஏன் மற்ற பூதங்கள்லாம் இல்லைன்னா மற்ற பூதங்களை நாம் மாசுபடுத்தலாம். நெருப்பு என்பதுதான் தானும் பவித்திரமாகி தன்னோடு இணையும் அத்துணை பொருட்களையும் பவித்திரப்படுத்துவது. நெருப்பை அசுத்தப்படுத்த முடியாது. அதனால தான் இறைவனை நெருப்போடு ஒப்பிட்டாங்க, நீரோட இறைவனை ஒப்பிடலை. நிலத்தோ, அதாவது எல்லா இடத்திலுமே இறைவன் இருக்கிறான், அது வேற. பார்க்கும் இடம் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரிபூரண ஆனந்தமே அப்படிங்கிறாங்க. எல்லா இடங்களிலுமே இறைவன் இருக்கான், அதெல்லாம் டவுட் இல்லை. பட் எந்த விஷயத்தோடு இறைவனை ஒப்பீடு செய்கிறாங்கன்னு பார்க்கும்போது நெருப்போடு தான் இறைவனை ஒப்பீடு செய்கிறாங்க. அதனால தான் தீபச்சுடரில் இறைவன் இருக்கிறான்னு சொல்கிறான். அதனால தீபாவளி நாள் அன்னைக்கு தீபங்களை ஏற்றி வைத்து அன்று தோன்றிய தாய் மகாலட்சுமியை நம்ம கும்பிட்றோம்.
எங்களுக்கு செல்வத்தை கொடு, கடனை நீக்கு, நல்ல ஐஸ்வர்யத்தை தா அப்படின்னுட்டு அன்னையை நாம் வணங்குறோம். இப்படி நம்ம தாயை வணங்குறதுனால தாய் நமக்கு நல்ல நல்ல வரங்களை எல்லாம் கொடுப்பாள். இன்னும் சொல்லப்போனால் அந்த தீபாவளி பண்டிகை திருநாள் அன்று முடிந்ததென்றால் நான் சொல்கிற இந்த பூஜையை வீட்டின் பூஜை அறையிலையோ அல்லது நீங்கள் எங்கே வச்சு சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி கும்பிட்டுருக்கீங்களோ, ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நிலவரத்துக்கு தனியாக பூஜை அறை கட்டிலாம் கும்பிட முடியாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நார்மலாக புழங்குற இடத்துலையோ திரை மாதிரி போட்டு பூஜை அறை மாதிரி செட் பண்ணி கும்பிட்டுட்ருப்பாங்க. சில பேர் தனியாக பூஜை அறை பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி இப்போ வச்சு கும்பிடுவாங்க. பூஜை முடிஞ்சாட்டி க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க, கதவு மாதிரி இருக்கும், க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு எப் எங்கே நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அங்கே நான் இப்போ சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க, நிறைவான பலன் உங்களுக்கு கிடைத்திடும். என்னங்க செய்யணும் அப்படின்னு கேட்டால், ஒரு செம்பில் ஒரு செம்பில் தண்ணீரை வையுங்கள். என்னங்க வித்தியாசமாக சொல்கிறீங்க? இது பேர் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு நாம் நீராகாரத்தை வைக்கிறோம். எப்பயுமே பூஜை அறையில் ஒரு சின்ன கலசத்தில் தண்ணி இருக்கணும், சின்ன பாத்திரத்தில் தண்ணி இருக்கணும். நாம் பூஜை அறையில் எல்லாமே வச்சுருப்போம். ஊதுபத்தி இருக்கும், மஞ்சள் இருக்கும், குங்குமம் இருக்கும், சூடம் இருக்கும், எல் பூ இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் தண்ணி வைக்க மாட்டோம். சுவாமிக்கு நாம் நிவேதனம் செய்கிறச்ச பிரசாதம் வைக்கிறது கும்பிட்றது ஏதோ ஒரு நாளைக்கு தான் நம்ம கும்பிடுவோம். சுவாமிக்கு நிவேதனம் வச்சு கும்பிட்றது வெள்ளிக்கிழமை கும்பிடுவோம், அமாவாசை கும்பிடுவோம், பௌர்ணமி கும்பிடுவோம். இந்த மாதிரி நாள்களில் தான் வச்சு கும்பிட்றோம். ஆனால் சுவாமி பூஜை அறையில் தினமும் ஒரு சின்ன பாத்திரத்தை, பார்த்தீங்கன்னா செம்பு பாத்திரம் மாதிரி இருக்கும், குட்டியாக இருக்கும். அந்த பாத்திரத்தில் நீங்கள் ஊற்றி வச்சாலும் சரி, இல்லைன்னா ஒரு செம்பில் தண்ணி ஊற்றி வச்சாலும் சரி, சுவாமிக்கு நீர் ஆகாரத்தை அந்த தீபாவளி நாள் அன்னைக்கு ஊற்றி வைக்கணும். இல்லைங்க நான் இதில் கொஞ்சம் இன்னும் சிறப்பாக பண்ணுறேன்னா, அந்த தண்ணியில் ஒரு கட்டி வெல்லம், ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த இதை பானகம்னு சொல்லுவோம். அதாவது தண்ணியில் வெல்லம் கலந்துட்டோம்னா பானகம்னு சொல்லுவோம். துளசி போட்டோம்னா தீர்த்தம்னு சொல்லுவோம். இது எதுவுமே இல்லைன்னா வெறும் தண்ணியை கூட நீங்கள் தாராளமாக அப்படியே வைக்கலாம். இப்படி வச்சு நம்ம சுவாமியை பிரார்த்தனை பண்ணணும். ஏன் நாம் இதை தீபாவளி நாளன்னைக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னா, மகாலட்சுமி தோன்றிய அந்த நாளில் நாம் ஒரு சின்ன பூஜை மாதிரி செஞ்சு இப்படி ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு தேவியை வணங்கினோம்னா தேவி குளிர்வடைவாள், மகிழ்வடைவாள். இன்னொரு ஒரு புனைகதையும் இருக்குது. என்னென்னா, அசுரர்களை அன்னை அழிப்பதற்காக தன்னைத்தானே நெருப்பாக்கி அந்த அசுரர்களை அழித்தாள் அப்படிங்கிற ஒரு கதையும் இருக்குது. அந்த நாளும் இந்த தீபாவளி நாள் தான். தீபாவளி நாளில் அன்னை மகாலட்சுமி அசுரர்களை அழிக்க தன்னைத்தானே தீப்பிழம்பாக்கி அசுரர்களை அழித்தாள் அப்படின்னு ஒரு கதை. அதனால் அந்த தாயை நம்ம குளிரூட்டணும், குளுமைப்படுத்தணும். அதுக்கு தான் ஒரு டம்ள ஒரு ஒரு செம்பில் தண்ணி வச்சு கும்பிடுங்கன்னு சொல்லுவோம். முடிஞ்சால் அதில் ரெண்டு துளசி போடுங்க. முடிஞ்சால் அதில் ரெண்டு துளசி போட்டு கும்பிடுங்க. இல்லைன்னா வெல்லம், இது உங்கள் வசதிக்கு ஏற்ப வச்சு கும்பிடுங்க. நித்தியமான பரிபூரண பலன் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அன்னைய நாளில் தேவி மகாலட்சுமியை நாம் வீட்டுக்கு அழைக்கணும். எப்படிங்க அழைக்கிறது அப்படின்னு கேட்டால், ஒரு அற்புதமான ஒரு நைவேத்திய பொருள்னா கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த டைமண்ட் கல்கண்டு ஒரு நாலஞ்சு கல்கண்டை எடுத்து தீபம் போடுவீங்க. அன்னைக்கு அன்னைக்கு சுவாமி படத்துக்கு முன்னாடி தீபம் போடுவீங்க. நல்லெண்ணெயில் போடலாம், பசு நெய்யில் போடலாம், உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி போடலாம். தேங்காய் எண்ணெயில் கூட போடலாம், தப்பு இல்லை. அந்த எண்ணெயில் இந்த டைமண்ட் கல்கண்டை நாலஞ்சு போட்டுட்டு தீபம் போட்டுட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு சிவப்பு தாமரை மலர்களால் அன்னையை அர்ச்சிக்கணும். சிவப்பு தாமரை மலர்களால். எங்கெங்க இப்போ தாமரை பூவையே பார்க்க முடியல. ஒரு பூ ஐம்பது ரூபா சொல்கிறாங்க, எங்கே போய் வாங்கி தாமரை பூவை வச்சு தேவியை அர்ச்சிக்கிறது அப்படின்னு நினைத்தால் சிவப்பு வண்ண மலரை வைத்து தேவியை அர்ச்சிக்கலாம். செம்பருத்தி பூ, இந்த சாதாரண ஒரு அஞ்சு தள் செம்பருத்தி எல்லா இடங்கள்லையுமே இருக்குது, கேட்பாரற்று கிடக்குது. அந்த செம்பருத்தி பூவை தேவிக்கு வைக்கலாம், ரோஜா பூவை தேவிக்கு வைக்கலாம். இல்லை அப்படின்னா உதிரி பூக்களை வாங்கி அப்படியே கொஞ்சம் எடுத்து அப்படியே சுவாமி மேலே போ. என்ன சொல்லி போகணும் தெரியுமா? ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை எடுத்து முன்னாடி இருக்க சுவாமி மேலே, அதாவது லக்ஷ்மி ஃபோட்டோ மேலே போடணும். லக்ஷ்மி ஃபோட்டோ மேலே போடணும். இப்படி நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமகன்ட்டு. தாமரை பூ இருந்தால் நூற்றி எட்டு தாமரை பூவை வச்சு கும்பிடணும். இல்லைன்னா சிவப்பு வண்ண மலர்களை வச்சு கும்பிடணும். இல்லைன்னா உதிரி பூக்கள் வச்சுட்டு நீங்கள் போட்டு கும்பிடணும். இப்படி நீங்கள் தேவியை கும்பிட்டு வணங்கிய பிறகு இறுதியாக அந்த தீர்த்தம் வச்சிங்க இல்லையா, அந்த தீர்த்தத்தை நீங்கள் குடிக்கணும். உங்கள் வீட்டு நபர்களுக்கும் கொடுக்கலாம். அந்த தீர்த்தத்தை குடிப்பதின் மூலமாக லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறத பார்க்க முடியும். அது பேர் தேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒருத்தரோட முகத்தை பார்க்கும்போதே ஒரு தெய்வீக கலை இருக்கும், ஒரு பாசிட்டிவ் சக்தி, ஒரு லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த லக்ஷ்மி கடாட்சம் இந்த மந்திரத்தை சொல்லி இந்த தீர்த்தத்தை குடிச்சிங்கன்னா உடனடியாக அந்த லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். இது இந்த தீபாவளி நாள் அன்னைக்கு செஞ்சு பாருங்க, உடனடி ரிசல்ட்டு, உடனடியாக உங்களுக்கு ஒரு ஒரு பூஸ்ட் கிடைக்கிறதே பார்க்க முடியும். எந்த டைமிங்லிங்க செய்யணும் அடுத்த கேள்வி வரும். தீபாவளி நாள் அன்னைக்கு செய்யுங்கன்ட்டீங்க, என்னைக்கு செய்யணும்? பொதுவாக அந்த தீபாவளியும் அமாவாசையும் சேர்ந்த நேரம்தான் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதற்கு ஏற்புடைய நேரம்னு சாஸ்திரம் சொல்கிறது. பொதுவாக ப நல்லா பாருங்கள், எல்லா தீபாவளிகளிலுமே அமாவாசை திதி இடம்பெறும். சில நேரங்களில் காலையில் வரும், சில நேரங்களில் நடுப்பொழுதுல வரும், அதாவது மதிய நேரத்தில் வரும், சில நேரங்களில் இரவில் வரும், சில நேரங்களில் மாலையில் வரும், இப்படி வரும். இந்த முறை அக்டோபர் இருபதாம் தேதி மாலை நாலு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேலே தான் அமாவாசை திதியே ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? அது அடுத்த நாள் சாயந்தரம் வரைக்குமே இருக்குது. இருபத்தொன்னாம் தேதி மாலை நேரம் வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை திருநாளில் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே இந்த பூஜை செய்யுங்க. ஆறு மணிக்கு மேலே இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை செய்து இந்த வழிபாடை செஞ்சு அந்த த்ரீ தீர்த்தத்தை பருகுங்க. அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த அர்ச்சனையில் இன்னும் நீங்கள் இந்த பூ அர்ச்சனை நான் சொல்லிட்டேன். இன்னும் விசேஷமாக நான் சொன்னால் காசு இருக்கு இல்லையா, காசு ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு கிண்ணத்தில் நூற்றி எட்டு காசுகளை வைத்து ஒவ்வொரு காசாக கூட தேவி முன்னாடி வச்சு செய்யலாம். இது பே இது இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பணத்தால் அர்ச்சனை செய்வது, சொர்ண அர்ச்சனை அப்படின்ட்டு இதுக்கு பேர். இது இன்னும் இது நல்ல விசேஷமாக இருக்கும். இது வந்து வெள்ளிக்காசை வச்சு செய்வாங்க. நூற்றி எட்டு வெள்ளிக்காசுகளை அடிக்க சொல்லுவாங்க. அடிக்க சொல்லி ஒவ்வொரு காசாக இப்போது ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லி ஒரு காசு எடுத்து அந்த அந்த கிண்ணத்தில் போடுவாங்க. இப்படி கூட தேவியை அர்ச்சித்து வழிபாடு செய்வாங்க. இதெல்லாம் ரொம்ப வசதி படைத்தவங்க செய்யறது. நம்மளுக்கு புஷ்பமே போதும். இல்லை நான் கொஞ்சம் அது மாதிரி செய்யணும்னு விருப்பங்க அப்படின்னு ஆசைப்பட்டா அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அதை ஒரு நூற்றி எட்டு நாணயம் கலெக்ட் பண்ணி அதை சேமித்து வச்சுட்டு அதை கூட நாம் வைக்கலாம். சொர்ண அபிஷேகம்னு இதுக்கு பேர். மேலும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம்.
அதாவதுங்க, நம்ம கைக்கு உண்டானதை மட்டும்தான் இறைவன் வேண்டுகிறானே தவிர நம்மளையும் மீறி ஒன்று செய்யணும் இறைவனுக்கு, கஷ்டப்பட்டு செய்யணும் அப்படின்னு இறைவன் நினைக்கல. இஷ்டப்பட்டு செய்யணும்னு தான் இறைவன் பார்க்குறான். கஷ்டப்பட்டு செய்யணும்னு இறைவன் எந்த பரிகாரத்தையும் பூஜையும் செய்வ சொல்வதில்லை. அதனால் இதை பாருங்கள். அதே மாதிரி அன்னைக்கு அமாவாசை திதி ஸ்டார்ட் ஆகிறதுனால மாலை நா நாலு பதினைந்து நிமிடங்களுக்கு மேலே தானம் செய்வது சிறப்பு. நான் அடிக்கடி சொல்கிறது தான், அமாவாசை திதியில் தானம் செய்தால் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அருளினை கொடுப்பார். சனீஸ்வர பகவானினுடைய அருளை நீங்கள் பெற வேண்டும் என நினைத்தால் அமாவாசையில் வறியவர்களுக்கு தானம் கொடுங்கள். இந்த லக்ஷ்மியை கும்பிட்றவங்களுக்கு சனியின் பார்வை சற்று குறையும். ஏன்னா மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், முருகர், பிள்ளையார் போன்றோர்களை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு சனி தோஷம் அவ்வளவா ஒன்றும் பெருசாக பாதிப்பனை ஏற்படுத்தாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அன்னைக்கு வறியவர்களுக்கு, இல்லாதவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம், வஸ்திரங்களை வாங்கி கொடுக்கலாம், அல்லது தானியங்களை வாங்கி கொடுக்கலாம், அரிசி வாங்கி கொடுக்கலாம், பருப்பு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் செஞ்சால் சனீஸ்வர பகவானினுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். லக்ஷ்மி தேவி இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முறையிலே அருளினை கொடுப்பாள். அதே மாதிரி இந்த தீபாவளி திருநாள் அன்று ஏதேனும் ஒரு இனிப்பை மற்றவர்களுக்கு தானமாக கொடுப்பது என்பது ரொம்ப சிறப்பு. இனிப்பு தானம், அதாவது ஏன் நான் சொல்கிறேன்னா, இனிப்பு என்பது சுக்கிரகடாட்சம் நிறைந்த ஒரு பொருள். நவகிரகங்களிலே சுக்கிரனுடைய சுவை இனிப்பு சுவை. ஸோ இனிப்பு ஏதோ ஸ்வீட் லட்டு, மைசூர்பா, இந்த மாதிரி நிறைய ஸ்வீட்ஸ் இருக்கு இல்லையா? இந்த ஸ்வீட்டை வந்து உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிறவங்களா இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு அதை வாங்க முடியாதவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. தானம் கொடுக்கறது சிறப்பு தான். அது யாருக்கு கொடுக்கணும்னு தெரிஞ்சு கொடுத்தீங்கன்னா அதனோட பலன் நல்லா முழுமையாக கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு பாப்பா இருக்குது, ரொம்ப வறுமையான குழந்தை, அந்த குழந்தைக்கு நீங்கள் அந்த ஸ்வீட்டை கொடுத்தீங்கன்னா இன்னும் பலன். ஸோ அந்த இனிப்பை தீபாவளி அன்று தானம் செய்தால் லக்ஷ்மி உங்கள் வீட்டில் வந்து உக்காந்திக்குவா, அவள் போகவே மாட்டாள், உங்களுக்கு அருளினை பொழிஞ்சிக்கிட்டே இருப்பாள். ஸோ இந்த வீடியோவில் லக்ஷ்மி குபேர பூஜையை பற்றி சொன்னோம். அதே மாதிரி பூஜை அறையில் தண்ணீர் வைத்து பூஜிப்பதை பற்றி சொன்னோம், நிறைய சொன்னோம். உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.